விவிலிய ஆளுமைகள் தொடரில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். லூர்தஸ் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று நாம் பார்க்க போவது அந்த தமத்திருத்துவத்தில் மூன்றாவது நபராக குறிப்பிடப்படக்கூடிய தூய ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர். இவர் ஒரு மிகப்பெரிய ஆளுமை. ஆண்டவரை பற்றி தான் பார்க்கிறோம். அந்த திருத்துவம் என்பதே புரிந்து கொள்ள முடியாத ஒரு புதிராக இருக்கும், ஒரு ஆச்சரியமாக இருக்கும். ஒரு விஷயம் நாம ரொம்ப நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நம்முடைய அறிவாற்றலால் இறைவனை அறிந்து கொள்ள முடியவே முடியாது, புரிந்து கொள்ள முடியவே முடியாது. இறைவன் என்பவர் நம்முடைய அறிவிற்கு அப்பாற்பட்டவர். அறிவு சம்பந்தமாக 1000 கேள்விகளை கேட்டு விவாதம் செய்யலாம், வீண் தர்க்கம் செய்யலாம், ஆனால் அதற்கு விடை கிடைக்காது. எப்பவுமே சொல்லுவாங்க, ஒரு கலந்துரையாடல் செய்தால் அதற்கு பதில் கிடைக்கும், விவாதம் செய்தால் அதற்கு முடிவு கிடையாது. எனவே இறைவனை பற்றி பார்த்திருக்கிறோமா, உணர்ந்திருக்கிறோமா, அறிந்திருக்கிறோமா, தொட்டிருக்கிறோமா, இறைவன் எங்கே இருக்கிறார், எப்படி இருக்கிறார், இந்த கேள்விகள் எல்லாம் எல்லா வயதிலும் பலருக்கும் பல சூழ்நிலைகளில் வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அதெல்லாம் எப்பொழுது ஒரு தெளிவான நிலையை பெறும் என்று சொன்னால், இறைவனோடு இணைந்து பயணிக்கின்ற பொழுது, இறைவனை நாம் நெருங்குகின்ற பொழுது, இறைவன் நம்மை நெருங்கி வருகின்ற பொழுது, கண்டிப்பாக ஒவ்வொரு சூழ்நிலையின் மூலமாக, நிகழ்வின் மூலமாக நிச்சயமாக இதற்கான பதில்களை கொடுத்து கொண்டே இருப்பார். நாம் இயலாமையினுடைய இறுதி கோட்டில் இருக்கின்ற பொழுது, தொழில்நுட்பமும் விஞ்ஞானமும் தோற்று போகின்ற பொழுது, பல்வேறு அறிவியல் தோல்வி ஏற்படுகின்ற பொழுது, ஃபார் எக்ஸாம்பிள் கொரோனாவே எடுத்துக்கலாம், எல்லாமே ஒரு ஸ்டாண்ட் ஸ்டில் கண்டிஷன் வந்துடுச்சு. அப்போ எல்லாரும் நோக்கி வேண்டியது இறைவனைத்தான். இதுதான் இறைவனுடைய ஒரு தனித்தன்மை. அவரை புரிந்து கொள்ளும் வாய்ப்பை நமக்கு கண்டிப்பாக கொடுப்பார். அறிவை தாண்டி நம்பிக்கை, விசுவாசம் என்ற அடிப்படையில் தான் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும். இந்த திருத்துவம், தந்தை மகன் தூய ஆவி என்பதே ஒரு மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு அருட்பெரும் உண்மை. இது 3 in 1, 1 in 3. இதை ஆராய்ச்சி செய்தெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. புனித அகஸ்தினார் மிகப்பெரிய அறிவாளி, படிப்பாளி, அறிஞர். அவர் ஒரு நாள் இதை பற்றி ஆராய்ச்சி செய்ய வேண்டும். எப்படி மூவர் ஒருவராக இருப்பார், ஒருவர் மூவராக இருப்பார், எப்படி ஆவியானவரெல்லாம் இருப்பார் என்று ஆராய்ச்சி செய்து கொண்டே கடற்கரையில் நடந்து கொண்டிருந்தாராம். இந்த கதை பல நேரங்களில் கேள்விப்பட்டிருப்போம். அவர் அதை பற்றி நினைச்சிட்டு இங்கேயும் அங்கேயும் நடந்துட்டு இருக்கார், எப்படியாவது தன்னுடைய அறிவின் மூலமாக விடையை கண்டுபிடித்து விட வேண்டும் என்று. அப்போ ஒரு பையன், சின்ன பையன், ஒரு 5-6 வயது மதிக்கத்தக்க சிறுவன் என்ன பண்றான், கடல் நீரை கையில் எடுத்துட்டு போய் இந்த பக்கம் மணலில் ஊற்றிட்டு இருக்கான். இந்த பக்கம் இவர் நடந்துட்டு இருக்கார் பீச் ஓரமாக. கடல் தண்ணியை ரெண்டு கையாலும் எடுத்துகிட்டு போகிறான். எடுத்துகிட்டு போய் இந்த பக்கம் ஒரு குழி நோண்டி அதில் ஊற்றிட்டே இருக்கிறான். இவர் இதை பார்த்துட்டே நடந்துட்டு இருக்கார். இவன் திருப்பி இந்த வேலையை செஞ்சுட்டே இருக்கிறான். இவர் கொஞ்சம் பதட்டப்பட்டு கேட்டாராம், தம்பி என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி. நான் இந்த கடல் நீரெல்லாம் இந்த பக்கம் மாற்ற போகிறேன், இதை எம்டி ஆக்க போகிறேன், இந்த கடல் நீரெல்லாம் எம்டி ஆக்க போகிறேன், எல்லா தண்ணியும் இந்த பக்கம் டிரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். எப்படி? கையால் எடுத்து எடுத்து நினச்சி பாருங்க. உடனே ஒரு கேவலமாக சிரிச்சாரா, என்னப்பா இது நடக்கிறதா, சாத்தியமா, இது முடியுமா? எவ்வளவு பெரிய மகா சமுத்திரம் இது, ஆழமிக்க கடல், எவ்வளவு நீர், என்னப்பா எந்த மோட்டர் போட்டு அரைச்சாலும் முடியுமா ராஜா, என்னப்பா பண்ணுறேன்னு கேட்டப்போ அந்த சிறுவன் அளித்த பதில் இவரை ஆச்சரியப்படிக்க வைத்துதான். நீங்கள் மனசில் ஒரு விஷயத்தை நினச்சி நடந்துட்டு இருக்கீங்க, இங்கேயும் அங்கேயும் அங்கேயும் மூவர் கடவுளை பற்றி கொண்டு. ஆனால் அதற்கு விடை கிடைக்காது. உங்களுக்கு அதுக்கு விடை கிடைத்து விட்டால் இது மிகவும் சாத்தியமாக நடந்துவிடும். எனவே அதையெல்லாம் உங்கள் அறிவால் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் நினச்சிருக்க அந்த ஒரு கேள்விக்கு விடை கிடைக்கும்னு நீங்கள் நம்புனீங்கன்னா இதுவும் சாத்தியம், என்னால் கடலையும் எம்டி பண்ணி இந்த பக்கம் மாற்ற முடியும்னு சொன்னான். அப்போ தான் அகஸ்தினாருக்கு புரிஞ்சுதான், ஆஹா இது நம்ம அறிவு கெட்டாத விஷயம், கடவுளை பற்றி ரொம்ப ஆராய்ச்சி பண்ணக்கூடாது அப்படின்னாராம். கடவுளை முழுமையாக நம்பிவிட வேண்டும். தூய ஆவியானவரை பற்றி இறைமகன் இயேசு அடிக்கடி தான் வாழ்ந்தபோது பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆவியானவரை பற்றி வேதாகமத்திலே பல இடங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. கடவுளுடைய எண்ணங்களை ஆய்கிறவரும் ஆவியானவர், நமக்கு எல்லா வரங்களையும் அளிக்கின்றவர், ஆற்றலை கொடுக்கின்றவர் ஆவியானவர். அப்பதான் சொல்லுவாங்க, தூய ஆவியை பற்றி பேசுகின்ற பொழுது வேதாகமத்திலாம் தூய ஆவியால் நிரப்பப்படுவோம். அதே தீய ஆவி வருகின்ற பொழுது தீய ஆவி நம்மை பிடித்துக் கொள்ளும். பிடித்துக் கொள்வதற்கும் நிரப்பப்படுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. தூய ஆவியானவர் நம்மை நிரப்புகிறவர், தேற்றுகிறவர், ஆறுதல் அளிக்கிறவர், பாதுகாப்பவர். தூய ஆவியானவருடைய பலம் முத முதல்ல எங்க பைபிளில் உணரப்படுகிறது? இயேசுநாதர் இறக்கிறார், உயிர்க்கிறார். அந்த 40ஆம் நாள் பெந்தகோஸ்தே பெருநாள் விழாவன்று இவர்களெல்லாம் கூடி அச்சத்திலே அடைபட்டு கிடக்கிறார்கள். அப்போஸ்தலர்கள் அனைவருமே, அந்த சீடர்கள் எல்லாம் ஒரு அறையிலே அமர்ந்து பயத்தோடு அமர்ந்திருக்கின்ற பொழுது தூய ஆவியானவர் அக்னி நாக்கு வடிவிலே இறங்கி வருகின்றார். தூய ஆவியானவர் இறங்கிய பின்பு அவர்களுக்கு ஒரு அசுர பலம் வருகிறது. அதுவரையிலே எப்படி நாம் இந்த இறை செய்தியை பரப்பப் போகிறோம், இறைமகன் இயேசுவை நாம் பின்பற்றினோம் என்று தெரிந்தாலே நம்மை தொலைத்து விடுவார்கள் என்று அச்சத்திலும் நடுக்கத்திலும் பயத்திலும் குழப்பத்திலும் கலக்கத்திலும் இறுகி கிடந்த அந்த சீடர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை, புது ரத்தத்தை, புதிய ஆற்றலை தந்தவர் ஆவியானவர். அதன் பிறகு அவர்களுடைய வாழ்க்கை திசையே வேறு விதமாக மாறிப்போகிறது. இறைவனுடைய நற்செய்தியை மிக அருமையாக உலகமெங்கும் எடுத்துச் செல்கிறார்கள். அச்சமின்றி போதிக்கிறார்கள், அதிகாரத்தோடு போதிக்கிறார்கள். அதனால்தான் திருச்சபையினுடைய வரலாற்றிலே இந்த புனிதர்களுடைய, இந்த சீடர்களுடைய வாழ்க்கையெல்லாம் நாம் மிகவும் துச்சமாக எண்ணிவிடக்கூடாது. இறைமகன் இயேசு அடித்தளமிட்டார். அந்த அடித்தளத்தை மென்மேலும் வளர்த்து உருவாக்கியதிலே இந்த திருச்சபையில் உள்ள அனைத்து புனிதர்களும் தங்களுடைய வாழ்வை, தங்களுடைய ரத்தத்தை சிந்தி உயிரை கொடுத்து காப்பாற்றி இருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்தவர் தூய ஆவியானவர்.
தூய ஆவியானவருடைய ரோல் என்ன தெரியுங்களா? நம்மை பாதுகாக்கிறவர், நம்மை தேற்றுகிறவர், நம்மை ஆறுதல் படுத்துகிறவர், நமக்கு தைரியம் கொடுக்கிறவர். இன்னைக்கு உலகெல்லாம் கவுன்சிலிங் சென்டர்ஸ் போறாங்க, எல்லாத்துக்கும் அறிவுரை ஆலோசனை கேட்கிறார்கள். பரிசுத்த ஆவியானவருடைய வரங்களையும் கனிகளையும் விட மிகப்பெரிய ஆலோசனை எங்கேயுமே கிடையாது. The fruits of the Holy Spirit, gifts of the Holy Spirit அப்படிம்பா. Joy, patience, self control, obedience, honesty, இதெல்லாம் தான் ஆவியானவருடைய அருள் வரங்கள். இந்த நல்ல குணங்களெல்லாம் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கும் வாழ்க்கையில கலக்கம் ஏற்படுகிறதா, தயக்கம் ஏற்படுகிறதா, நாம் குழம்பி போய் நிற்கிறோமா? நாம் வேண்ட வேண்டியது தூய ஆவியானவர். தூய ஆவியானவரே என்னை வழிநடத்தும், எனக்கு பாதுகாப்பாக இரும் என்று சொல்லுகின்ற பொழுது தீய ஆவிகள் நம்மை விட்டு அகன்று செல்லும். தூய ஆவி நம்மை நிரப்புவார். இந்த தூய ஆவியானவர் அத்துணை அப்போஸ்தலர்களையும் அற்புதமாக வழிநடத்தி அந்த நற்செய்தி பணியை மிக சிறப்பாக உலகிற்கு எடுத்துச் செல்ல மிக அருமையாக வழிவகுத்தவர். எனவே சோர்ந்து போகின்ற நேரங்களிலே, தளர்ந்து போகின்ற நேரங்களிலே நாம் ஆவியானவருடைய கரங்களை வலுவாக பற்றி கொள்ள வேண்டும். இயேசுநாதரை முன்னிலைப்படுத்தி பிறகுதான் ஆவியானவர் வருகிறார். உடல் பொருள் ஆவி என்று சொல்லுகிறோமே, இறைமகன் கூட தூய ஆவியின் துணை கொண்டு மிக சிறப்பாக செயல்பட்டார். எனவே இவர்களை பிரித்து பார்க்க முடியாது. தந்தை, மகன், தூய ஆவி என்று மூவர் வடிவத்தில் இருந்தால் கூட ஒவ்வொருவருடைய பணியும் மிக சிறப்பாக மக்களை பாதுகாப்பதாகவும் மக்களை அன்பு செய்வதாகவும் மக்களை வாழ வைப்பதற்காகத்தான் இருக்கிறதே ஒழிய வேறு எதற்கும் அல்ல. எனவே இந்த தூய ஆவியை நாம் தேடினால், நாடினால், அவரிடம் நாம் வேண்டினால், அவர் அருளை பெறுகின்ற பொழுது அவர் நம்மை ஆற்றல் மிக்க மக்களாக மாற்றுவார். நம்மால் ஒரு அச்சமின்றி செயல்பட முடியும், குழப்பமின்றி செயல்பட முடியும். வழிகாட்டுபவராக தெளிந்து விளங்குகிறார். நீங்கள் நல்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் வேணும், உங்களுக்கு நல்ல கவுன்சிலிங் வேணும்னா pray to the Holy Spirit, fill me with the Spirit of God, fill me with Holy Spirit. நல்ல மனமுருக ஜெபம் பண்ணி பாருங்க, விளையாட்டு கிடையாது. நான் சொல்கிறது பல பேருக்கு வேடிக்கையாக கூட இருக்கலாம். அதை நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு சூழ்நிலை வரும், கண்டிப்பாக அதை உணர்வீங்க. எப்பேற்பட்ட ஒரு குழப்பமான சூழ்நிலையிலும் ஒரு பரிசுத்தாவியுடைய துணை வேண்டும் என்று ஜெபித்து பாருங்கள், அற்புதமாக வழி நடத்துவார். நாம் தூய ஆவியை நாடாமல் தீய ஆவியை நாடுகின்ற பொழுதுதான் தீய ஆவி நம்மை பிடித்துக் கொள்கிறது. செல்போன் வடிவத்திலோ, டிவி வடிவத்திலோ, நண்பர்கள் வடிவத்திலோ, பல கேளிக்கை வடிவத்திலோ தீய ஆவி நம்மை பிடித்து ஆட்டுகிறது. இந்த பிடித்து ஆட்டுகின்ற உழுக்குகின்ற தீய ஆவியிடமிருந்து விடுபட்டு வாழ்க்கையில் நல்ல கனிகளை, நல்ல வரங்களை பெற்று நல்ல குணங்களோடு வாழ வேண்டும். சமுதாயத்தில் நல்ல மனிதர்களாக இருக்க வேண்டும். கடவுளுடைய படைப்பின் பரிசுத்த தன்மையை பறைசாற்ற வேண்டும். இறை செய்தியை எடுத்துரைக்க வேண்டும் என்று சொல்லி எல்லா வேலைகளையும் சரிவர செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம் உடல் பொருள் ஆவியில் மிக முக்கியமாக இருக்க வேண்டியது தூய ஆவியானவர். இந்த தூய ஆவியானவருடைய ரோல் என்பது மிக சிறப்பு வாய்ந்ததாக வரலாற்றிலே வேதாகமத்திலே சொல்லப்படுகிறது. பல நேரங்களில் பல இடங்களில் அனைவரையும் சிறப்பாக வழிநடத்திய தூய ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கை முழுதும் உடன் இருக்கக்கூடிய அன்பு தெய்வம். தம திருத்துவமான தந்தை, மகன், தூய ஆவி, இவருடைய பெயர் எப்பொழுதும் எங்கெங்கும் உச்சரிக்கப்படுகிறது. எனவே தூய ஆவியானவருடைய சக்தியை வல்லமையை பெற்றுக்கொண்டு நல்ல இறை மக்களாக நாளும் மகிழ்ச்சியுடன் அச்சமின்றி வாழ்வோம். நம்மை அவர் என்றென்றும் பாதுகாப்பார். இறைவனுடைய தூய ஆவியானவருடைய அருள் என்றும் உங்களோடு இருக்கட்டும். வாழ்க வளமுடன். நன்றி.